கடும் வறட்சி. வெயில் தகித்துக் கொண்டிருக்கிறது. சிறிய மண் வீட்டின் முற்றத்தில் மாலதி சமையல் பொருட்களை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறாள்.
இந்த கொடிய வறட்சி எவ்வளவு நாளைக்கு? நம்ம வயல்கள் நாளுக்கு நாள் காய்ந்து போகுது. அம்மா, இப்படி நம்ம நிலம் வாடுவதை பார்க்கும்போது என் மனசு பொறுக்கல.
அடி மாலதி, நீ கவலைப்படாதே. வானவெளியும் நம்ம தலைவிதியும் மாறத்தான் செய்யும்.
அம்மா, ஆனா நமக்கு வயிறெரிச்சல் தானே. சிறிய நிலம், அதுலயும் வறட்சி. சுந்தரம் மேல நாள் முழுசா வேலை வேலை பண்ணிட்டு இருக்கான்.
பொறுமையாயிரு மாலதி, கடவுள் நல்லபடியா பார்த்துக் கொள்வார்.
சுந்தரம் தளர்ந்த நிலையில் வெயிலில் வாடிய உடம்பு, களைத்த முகத்துடன் வீட்டிற்கு வருகிறான்.
மாலதி, இந்த கடுங்கொடுமை பொறுக்க முடியல. ஒரு துளி மழை கூட வரல. நம்ம வயல்கள் நாளுக்கு நாள் சாகுது.
ஐயா, கவலைப்படாதீங்க. நான் கடவுளிடம் வேண்டி கேட்கிறேன்.
எவ்வளவு தொழுதாலும் கடவுளோ மழையோ கண்ணிலேயே காட்டலையே.
ஐயா, எங்க வாழ்வுல தெய்வம் நீங்க தான். எங்களுக்கு அருள் புரிங்க.
மாலதி கடவுளை நோக்கி தன் பிரார்த்தனையை செய்கிறாள்.
கடவுளே, எங்களுக்கு அருள் புரிவாயாக. இந்த மழை பெய்து எங்களுக்கு வரம் கொடு. பெய் மழையே.
திடீரென்று வானம் இடிக்கிறது. மழை பொழிய ஆரம்பிக்கிறது.
இது இது நிஜமா? எப்படி சாத்தியம்?
ஐயா, நீங்க வாழ்ம வரைக்கும் நமக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. வயல்கள் நனைந்து மகிழ்கின்றன.
மாலதி, நீ தொழுத பக்தி மழையை கூப்பிட்டிருச்சு.
ஐயா, இதுதான் நமக்கு இறைவனின் அருள்.
மழை பொழிகிறது. வயல்கள் பச்சை பதுங்கியிருக்கின்றன. மாலதி மற்றும்
மாலதி, நமக்கு இந்த கடவுள் நீ தாயா?
நீங்க தான் எனக்கு எல்லாம்.
நீ என் கூட இருக்கும் வரை எனக்கு எல்லாம் நல்லதாதான் நடக்கும்.
நீங்க தான் எனக்கு கடவுள்.
தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. பிற தெய்வங்களைத் தொழாமல் கணவனையே தெய்வமாகத் தொழுது வாழும் மனைவி. பெய் என்று சொன்னால் மழை பெய்யும். Oh, please subscribe.